போன சோனா குருவி ரொம்ப நேரமா உணவு தேடிக்கிட்டு இருந்தது. ஆனா பாவம், அதுக்கு உணவு கிடைக்கவே இல்லை. பிறகு சாயங்காலமா சோனா குருவிக்கு ஒரு இடத்துல ஒரு சின்ன கொய்யாப்பழம் கிடைச்சது. பிறகு அந்த கொய்யாப்பழத்தை எடுத்துக்கிட்டு சோனா குருவி தன்னுடைய வீட்டை நோக்கி பறக்க ஆரம்பிச்சது. சோனா குருவியால இப்ப சரியா பறக்கவே முடியல. அதோட உடம்பு ரொம்பவும் களைப்பா இருந்தது. என்ன இது, என்னைக்கும் இந்த மாதிரி இருந்ததே இல்ல. என் உடம்புக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. கடவுளே, எனக்கு காய்ச்சல் வந்துடக்கூடாது. காய்ச்சல் வந்து நான் படுத்துட்டேன்னா என்னோட குழந்தைய பாத்துக்க யாரும் இல்ல. இப்படி நினைச்சுக்கிட்டே பறந்து வந்த சோனா குருவி பிறகு தன்னுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. பியூட்டி, இந்தா இந்த பழத்தை சாப்பிடு.
அம்மா, ஏன் உங்க முகம் ஒரு மாதிரியா இருக்கு? என்னாச்சு உங்களுக்கு?
என்னன்னு தெரியல பியூட்டி, எனக்கு உடம்பு ரொம்ப களைப்பா இருக்கு, அதனால தூக்கம் தூக்கமா வருது. இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு அப்படியே கூட்டுல படுத்து கண்ணை மூடிக்கிச்சு. கொஞ்ச நேரம் அம்மாவையே பார்த்துக்கிட்டு அந்த பியூட்டி பிறகு அந்த கொய்யா பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சது. கொய்யா பழத்தை சாப்பிட்டு முடிச்ச பியூட்டி பிறகு தன்னுடைய அம்மா பக்கத்திலேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சது.
மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு.
மறுநாள் காலையில வழக்கமா சீக்கிரமா எந்திரிக்கிற சோனா குருவி இன்னைக்கு இன்னும் தூங்கிக்கிட்டே இருந்தது.
அம்மா இந்த மாதிரி தூங்கி நான் பார்த்ததே இல்ல. அம்மாவுக்கு என்னாச்சு?
இப்படி யோசிச்ச பியூட்டி உடனே அம்மாவை தொட்டு பார்த்தது. இப்படி தொட்டு பார்த்த பியூட்டி அம்மாவுக்கு காய்ச்சல் அடிக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிச்சு. பியூட்டி இப்படி தொட்டு பார்த்த உடனே சோனா குருவி கண் விழிச்சிருச்சு.
அம்மா, உங்களுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது. உடனே மருந்து வாங்கி ஆகணும். உங்களுக்கு முதல்ல சாப்பிட ஏதாவது கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மருந்து வாங்கிக்கிட்டு வரேன்.
பியூட்டி, மருந்து, சாப்பாடு இது எல்லாம் வாங்க பணம் தேவை. நம்ம கிட்ட கொஞ்சம் கூட பணம் கிடையாது.
அம்மா, அதுக்காக உங்களை நான் இந்த நிலைமையில பார்த்துக்கிட்டு சும்மா உட்கார்ந்திருக்க மாட்டேன். எப்படியாவது முயற்சி பண்ணி உங்களுடைய காய்ச்சலை சீக்கிரமா சரி பண்ணிடுவேன்.
இப்படி சொன்ன பியூட்டி பிறகு வீட்டை விட்டு வெளியில பறந்து போச்சு.
சாப்பாடு சாப்பாடு, அளவு சாப்பாடு. ஒரு சாப்பாடு 60 ரூபாதான். கோழி குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர் எல்லாம் உண்டு. எல்லா சாப்பாடும் வித்துருச்சு. கடைசியா ஒரே ஒரு சாப்பாடு மட்டும் விக்காம என்னை இவ்வளவு நேரம் இங்க உட்கார வைக்குது. இதுவும் வித்துருச்சுன்னா வண்டிய ஓரம் கட்டிட்டு நான் வீட்டுக்காவது போவேன்.
கௌரிக்காக இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப பியூட்டி அந்த இடத்துக்கு போயிடுச்சு.
ஆண்டி, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அவங்க பசியில இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு சாப்பாடு கொடுங்க. எங்க அம்மா உடம்பு சரியானதும் நான் பணம் கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
அடடா, கடைசி வியாபாரம் ரொம்பவும் அருமையான வியாபாரமா வந்திருக்கு.
இப்படி சொல்லிட்டு பியூட்டிய வாயில வந்தபடி திட்ட போன கௌரிக்காகவும் திடீர்னு இப்படி யோசிக்க ஆரம்பிச்சது.
பேசாம சுத்தம் பண்ண வேண்டிய பாத்திரத்தை எல்லாம் இந்த குருவி கிட்ட சுத்தம் பண்ண சொல்லிட்டு அதுக்கு பதிலா இருக்கிற சாப்பாட்டை கொடுத்து விடலாம். இங்க பாரு சின்ன குருவி, அங்க கிடக்கிற பாத்திரங்களை எல்லாம் சுத்தம் பண்ணு. உனக்கு ஒரு சாப்பாட்டை நான் சும்மாவே தாரேன்.
இதை கேட்டு சந்தோஷப்பட்ட பியூட்டி பிறகு ஒரு ஓரத்துல இருந்த பாத்திரங்களை எல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சது. இந்த சமயத்துல ரீட்டா கிளி அங்க வந்துச்சு.
கோரி, சாப்பாடு இருக்கா இல்ல முடிஞ்சிடுச்சா?
இருக்கு இருக்கு, உனக்கு தேவையான ஒரு சாப்பாடு என்கிட்ட இருக்கு. இங்க சாப்பிட போறியா இல்ல பார்சல் கட்டணுமா?
பார்சல் தான் கட்டணும். ஆனா தொட்டுக்கிறதுக்கு புதினா சட்னி இருக்கா இல்லையா?
ரீட்டா, புதினா சட்னி இப்பதான் தீந்து போச்சு. நாளைக்கு வா, உனக்கு நான் கண்டிப்பா புதினா சட்னி அரைச்சி வைக்கிறேன்.
அப்படியா? அப்படின்னா நான் சாப்பாட்டையும் நாளைக்கே வந்து வாங்கிக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு.
சே, இந்த புதினா சட்னி இல்லைன்னு சொன்னதால 4-5 பேர் சாப்பாடு வாங்காமலே போயிட்டாங்க. இப்பவே புதினாவை ரெடி பண்ணி வச்சாதான் நாளைக்காவது சட்னி அரைக்க முடியும்.
கோரிக்காவும் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாத்திரங்களை எல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்ச பியூட்டி அங்க வந்துச்சு.
கோரி ஆண்டி, நான் எல்லா பாத்திரங்களையும் விளக்கி கழுவி வச்சுட்டேன். சீக்கிரமா எனக்கு சாப்பாட்டை எடுத்து கொடுங்க.
அப்படியா? சரி, இப்ப என்ன பண்ற? நேரா நதிக்கரைக்கு போற. அந்த நதிக்கரை ஓரத்துல புதினா நிறைய விளைஞ்சிருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் புதினாவை எடுத்துக்கிட்டு இங்க வா.
ஆண்டி, பாத்திரத்தை சுத்தம் பண்ணி முடிச்ச உடனே சாப்பாடு கொடுக்கறேன்னு நீங்க தானே சொன்னீங்க.
இங்க பாரு குருவி, அதையும் நான் தான் சொன்னேன், இதையும் நான் தான் சொல்றேன். போய் கொஞ்சம் புதினாவை எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்கிக்கிட்டு போ.
அம்மா இந்நேரம் ரொம்ப பசியில இருப்பாங்க. இந்த ஆண்டி நம்ம நிலைமைய புரிஞ்சுக்காம சாப்பாட்டை கொடுக்க ரொம்ப லேட் ஆக்குறாங்க.
இப்படி நினைச்ச பியூட்டி பிறகு அழுதுகிட்டே நதிக்கரையை நோக்கி பறந்து போச்சு.
இந்த குருவி திரும்பி வர்றதுக்குள்ள யாராவது வந்து இந்த சாப்பாட்டை வாங்கிட்டு போனா நல்லா இருக்கும். இல்லைன்னா நமக்கு 60 ரூபாய் வேஸ்டா போகும்.
நதிக்கரைக்கு போன பியூட்டி எல்லா இடத்துலயும் புதினா செடிகள் இருக்கான்னு தேடி பார்த்தது. ஆனா புதினா செடி எங்கேயுமே கிடைக்கல. அதனால ரொம்ப கவலையோட பியூட்டி மறுபடியும் கோரிக்காகத்தோட கடைக்கு திரும்பி வந்துச்சு. இப்படி பியூட்டி வந்துகிட்டு இருக்க வழியில ஒரு இடத்துல சமோசா கடை வச்சிருந்த புறா பியூட்டி எப்படி கூப்பிட்டுது.
குருவி குருவி, ஒரு நிமிஷம் இங்க வா, நான் சொல்றதை கேட்டுட்டு போ.
உடனே பியூட்டியும் புறாவோட சமோசா கடைக்கிட்ட போச்சு.
குருவி, என் கடைய கொஞ்ச நேரம் பாத்துக்கோ. என்னோட மனைவி ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அவளுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
புறா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்ன உடனே பியூட்டியால அதை மறுக்க முடியல.
சரி அங்கிள், நீங்க போயிட்டு வாங்க. ஒரு சமோசா என்ன விலைன்னு சொல்லிட்டு போங்க.
ஒரு சமோசாவோட விலை 5 ரூபா.
இப்படி சொன்ன புறா பியூட்டிய கடையில விட்டுட்டு ஹாஸ்பிட்டலை நோக்கி பறந்து போச்சு. புறா போய் கொஞ்ச நேரம் கழிச்சு ஜம்ஜம் பறவை அங்க வந்தது.
குருவி, நீ யாரு? புதுசா இருக்க. புறா எங்க போயிருக்கு?
புறா அங்கிள் ஒரு வேலையா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காங்க. அவங்க வர்ற வரைக்கும் என்ன கடையை பார்த்துக்க சொன்னாங்க.
சரி சரி, எனக்கு ஒரு 20 சமோசா பேக் பண்ணி கொடு.
ஜம்ஜம் பறவை இப்படி கேட்ட உடனே பியூட்டி 20 சமோசாவை பேக் பண்ணி கொடுத்துச்சு. உடனே பியூட்டி கிட்ட 100 ரூபாய் நோட்டை கொடுத்த ஜம்ஜம் பறவை அந்த இடத்த விட்டு பறந்து போச்சு. பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னோட கடைக்கு வந்து பார்த்த புறா சமோசா நிறைய வியாபாரம் ஆகி இருந்ததை புரிஞ்சுக்கிட்டு பியூட்டி கிட்ட இப்படி சொல்லுச்சு.
குருவி, நிறைய சமோசா வியாபாரம் பண்ணிருக்க. இத பார்க்க எனக்கு சந்தோஷமா இருக்கு.
புறா அங்கிள், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
இரு இரு, இந்த 3 சமோசாவை நீ எடுத்துக்கிட்டு போ.
இப்படி சொன்ன புறா பிறகு அந்த 3 சமோசாவையும் பார்சல் பண்ணி கொடுத்தது.
குருவி, உன்னோட பேர் என்ன?
என் பேரு பியூட்டி.
பியூட்டி, நீ தினமும் என்னோட கடைக்கு வந்தா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். உன்னால வர முடியும்னா தினமும் 100 ரூபாய் கொடுப்பேன்.
இதை கேட்ட உடனே பியூட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதோட கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வந்துச்சு.
அங்கிள், எங்க அம்மா இப்ப காய்ச்சல்ல படுத்திருக்காங்க. அவங்களுக்கு மாத்திரை வாங்க கூட என்கிட்ட காசு இல்ல. என்ன பண்றதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப நீங்க எனக்கு வேலை கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியா? உங்க அம்மா காய்ச்சல்ல படுத்திருக்காங்களா?
இப்படி சொன்ன புறா உடனே 100 ரூபாய் எடுத்து பியூட்டி கிட்ட கொடுத்துச்சு.
இங்க பாரு பியூட்டி, இத நான் உனக்கு ஃப்ரீயா கொடுக்கல. உன்னோட சம்பளத்துல தினமும் 10 ரூபாய் பிடிச்சுப்பேன். நாளைக்கு காலையில 9 மணிக்குள்ள இந்த இடத்துக்கு வந்துரு.
அந்த பணத்தை வாங்கிட்ட பியூட்டி ரொம்பவும் சந்தோஷமா அந்த இடத்த விட்டு கிளம்பி போச்சு. இப்படி போன பியூட்டி நேரா கோரிக்காகத்தோட கடைக்கு போச்சு.
ஆண்டி, நதிக்கரை பூரா தேடி பார்த்துட்டேன். புதினா செடிகள் எங்கேயும் கிடைக்கல.
அப்படியா? அப்படின்னா உனக்கும் என் கடையில சாப்பாடு கிடைக்காது.
பரவாயில்ல ஆண்டி, எனக்கு நீங்க சாப்பாடு கொடுக்கலன்னா பரவாயில்ல. நீங்க என்ன புதினா செடி எடுத்துக்கிட்டு வர சொல்லி அனுப்புனப்ப எனக்கு ரொம்ப கோவமாவும் கஷ்டமாவும் இருந்துச்சு. கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறேன்னு கேட்டேன். ஆனா அப்படி போனப்பதான் என்னால புறா அங்கிளை பார்க்க முடிஞ்சுது. இப்ப எனக்கு சாப்பாடும் கிடைச்சிடுச்சு, வேலையும் கிடைச்சிடுச்சு. அதனால நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இப்படி சொல்லிட்டு பியூட்டி அங்கிருந்து பறந்து தன்னுடைய வீட்டுக்கு போச்சு. வீட்டுக்கு போன பியூட்டி தான் வாங்கிட்டு வந்த மருந்தை அம்மாவோட வாயில 2 சொட்டு விட்டுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு சோனா குருவி எழுந்திருச்சு உட்காந்துருச்சு. பியூட்டி, இந்த சமோசா ஏது? அப்புறம் இந்த மருந்து வாங்க உனக்கு பணம் எப்படி கிடைச்சது?
உடனே பியூட்டி நடந்தது எல்லாத்தையும் சோனா குருவி கிட்ட சொல்லுச்சு. ஆமாம் பியூட்டி, கடவுள் எப்பவுமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா சோதனைய கொடுப்பாரு. அந்த சமயத்துல நாம தான் தைரியத்தை இழந்துடாம தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பிறகு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அந்த சமோசாவை சாப்பிட ஆரம்பிச்சாங்க.